హాయ్ గైస్ టుడే సెంటెన్స్ ఫస్ట్ వన్ సాక్రిఫైస్ త్యాగం సెకండ్ ఫ్యాడల్ శ్రీనం థర్డ్ సల్యూట్ వనకం ఫోర్త్ సెసియేట్ తృప్తి పడుతు ఫిఫ్త్ సేవ్ సేమికవు సిక్స్త్ స్కర్ భయమురతు సెవెన్త్ స్కోర్ మదిపే ఎయిత్ స్కోచ్ కసయడి நைன்த் சாட்டைஸ் நையாண்டிச்சு டென்த்து கிரிக்கித்து லெவன்த்து கீரல் டுவெல்த் கிருக்கு தேர்டீன் செக்யூர் பாதுகாப்பானது ஃபோட்டீன் செடியூஸ் மயக்கு ஃபிஃப்டீன் சீட் பொங்கு சிக்ஸ்டீன் சீஸ் கைப்பற்று செவன்டீன் சென்டென்ஸ் வாக்கியம் எயிட்டீன் சென்டிமெண்டலைஸ் உணர்ச்சி வயப்படு நைன்ட்டீன் சப்பரேட் பி டுவெண்ட்டி சோ பரிமாறவும் தேங்க்யூ கைஸ் மறக்காமலாம் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்